வருவாய் தருணம் இதுவே அழைக்கின்றாரே வல்ல ஆண்டவர் இயேசு அண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் உன்னோடு கூட வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல
ஆட்டுக்குட்டி இன்றைக்கு தேவ ஆட்டுக்குட்டியா இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறார். பிரியமானவர்களே, அநேக காரியங்களில் மனிதர்கள் பாவத்துக்காக பலி செலுத்துவார்கள். ஆடுகளை, மாடுகளை, கோழிகளை பலி செலுத்துவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை எல்லாவற்றையும் அவர்தாமே சுமந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் பாவத்திலே அகப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை சாபத்திலே அகப்பட்டு கொண்டிருக்கிறான். முன்னோருடைய சாபங்கள் பாவங்களிலே இன்றைக்கு வியாதிப்பட்டு வீட்டுக்குள்ளையில இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லி, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களை குணமாக்குறேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, எந்த பிரச்சனையில இருந்தாலும் இன்றைக்கு இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தால் உங்களுடைய எல்லா துக்கங்களையும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒரு மனுஷனிடத்துல பேசுகிறது போல நீங்கள் பேசி, ஆண்டவரே என் வியாதியிலிருந்து குணமாக்குங்க, இல்லைன்னா எனக்கு பயங்கரமான பிரச்சனைகளிலே நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் ஒருவரே இல்லை என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு உங்கள் வீடு
நொறுங்குண்ட இதயம்
தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார்.
உன்
கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார்.
திராணிக்கு
மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார்.
கலங்கிடவே
வேண்டாம்,
நீ கலங்கிடவே
அழைக்கிறார்.
ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். எத்துன்ப நேரத்திலோ ஆறுதல் உனக்களிப்பார். எத்துன்ப நேரத்திலோ ஆறுதல் உனக்களிப்பார். என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடுவாய். என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லை இல்லா இன்பம் பெற்றிடார். இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். கண்ணீரெல்லாம் துடைப்பார்.
உங்க சொத்து சுகம் எல்லாமே நீங்கப்பா. இந்த வானம் உந்தன் சிங்காசனம் ஏசப்பா.
நின்னு பாடுறா.
இந்த பூமி உந்தன் பாதபடி ஏசப்பா. உங்க பாதபடியில் விழுந்து நான் துதிக்கிறேன் அப்பா. உங்க பாதபடியில் விழுந்து நான் துதிக்கிறேன் அப்பா. பரலோக விட்டு கொஞ்சம் இறங்கி வாங்கப்பா. பரலோக விட்டு கொஞ்சம் இறங்கி வாங்கப்பா. சொந்தம் நீரே, பந்தம் நீரே ஏசப்பா. என் சொத்து சுகம் எல்லாமே நீங்கப்பா.
போங்க, அப்படியே போங்க.
இந்த வானம் உந்தன் சிங்காசனம் ஏசப்பா. இந்த பூமி உந்தன் பாதபடி ஏசப்பா. தாயை விட அதிகமா என்னை நேசிக்கிறேன். தந்தை விட அதிகமா என்னையே சுமந்தீரே. தாயை விட அதிகமா என்னையும் நேசித்தீரே. தந்தை விட அதிகமா என்னையே சுமந்தீரே. தாய்க்கு மேலான தாயானீரே. தந்தைக்கு மேலான தந்தையானீரே. தாய்க்கு மேலான தாயானீரே.
தந்தைக்கு மேலாக தந்தையானீரே. சொந்தம் நீரே, பந்தம் நீரே ஏசப்பா, என் சொத்து சுகம் எல்லாமே நீங்கப்பா. வானம் உந்தன் சிங்காசனம் ஏசப்பா, இந்த பூமி உந்தன் பாதபடி ஏசப்பா. சொந்த பந்தம் எல்லாம் பிரிந்து போனாலும், தாய் தந்தை எல்லாம் மறைந்து போனாலும், சொந்த பந்தம் எல்லாம் பிரிந்து போனாலும், தாய் தந்தை எல்லாம் மறந்தே போனாலும், எங்கப்பா என்ன நீங்க மறக்கவில்லையே, என்னை விட்டு ஒரு நாளும் விலகவில்லையே. ஏசப்பா என்ன நீங்க மறக்கவில்லையே, என்னை விட்டு ஒரு நாளும் விலகவில்லையே, என்னை விட்டு ஒரு நாளும் விலகவில்லையே. சொந்தம் நீரே, பந்தம் நீரே ஏசப்பா, என் சொத்து சுகம் எல்லாமே நீங்கப்பா. இந்த வானம் உந்தன் சிங்காசனம் ஏசப்பா, இந்த பூமி உந்தன் பாதபடி ஏசப்பா.